நடிகர் விஜய் புதிதாக தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்திற்கு நக்கீரன் கோபால் மனதார வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சோழன் சிட்டி லயன்ஸ் சங்கம் சென்னை முக்தி நிறுவனம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச செயற்கை கால் வழங்கும் விழா செயற்கை கால் மாவட்ட தலைவர் BG.ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பத்திரிகை நக்கீரன் ஆசிரியர் கோபால் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளர்களுக்கு இலவச செயற்கை கால்களை வழங்கினார். இதில் அரியலூர் மாவட்டத்தைச் சுற்றியுள்ள தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை, திருச்சி, கரூர், விழுப்புரம் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட மாவட்டத்தை சேர்ந்த 216 பயனாளர்கள் இலவச செயற்கை கால்களை பெற்று சென்றனர். இதில் சோழன் சிட்டி லைன் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பயனாளர்கள் உள்ளிட்டோர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
140ங்க.
உங்களோட அபிப்பிராயம் மட்டும் சொல்லுங்க சார்.
ப்ளீஸ், 140 140 மட்டும் இங்க வாங்க.
நக்கீரனின் வாழ்த்துக்கள்.
அப்படியா?
ஏன்னா எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்குமான உரிமை இருக்கு. தம்பி ஆரம்பிச்சிருக்காரு, வெயிட் பண்ணுவோம், சந்திப்போம்.